கண்கள் துடிக்கிறத பற்றி நிறைய ஒரு கேள்விகள்லாம் வந்து பலருக்கும் வந்து இருக்கும் சார். நல்லதா கெட்டதா?
வலது கண்ணை விட ஆண்களுக்கு வலது புருவம் துடிச்சது அப்படின்னா மிகப்பெரிய கௌரவம் கிடைக்கிறது. அதாவது அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணணும், அரசாங்க உத்தியோகத்துக்கு எவ்வளவோ வந்து நம்ம நேர்முக தேர்வுக்கு போனோம், இது வரைக்கும் நமக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கலையே அப்படின்னு அல்லல் பட்டவர்களுக்கு, கவலைப்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக திடீர்னு மகிழ்ச்சியான செய்தி அரசாங்கத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த கண் புருவத்தில் இருக்கக்கூடிய துடிப்புக்கு. கண்ணு துடிக்கும் பொழுது ஒரு நல்லது நடக்குது, கண் புருவம் துடிக்கும் பொழுது அதை விட அரசாங்கத்தில் கௌரவம் கிடைக்குதுங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். கல்யாணம் வேண்டாம், இப்போதைக்கு வேண்டாம், வாழ்க்கையில் முழுமையாக செட்டில் ஆகிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணலாம் நினச்சிட்டு இருந்தால் கூட அதை விட உங்களுக்கு பெருமையான வரன் வந்து இதை விட்டால் இந்த மாதிரி வேற வரன் கிடைக்காது அப்படிங்கிற அம்சத்தில் வந்து உடனே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லக்கூடிய கௌரவமான மணமகன் அமைக்கக்கூடிய வாய்ப்பு பெண்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். பெண்களுடைய இடதுகண் துடிச்சது அப்படின்னா.